Seithigalukku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். பல தகவல்கள் நீங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஏன் இந்த விடயம் தொடர்பில் நீண்ட நாட்களாக எந்த ஒரு கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளவில்லை, என்ன நடைபெறுகிறது, எங்களுக்கு ஆவலாக இருக்கிறது என்று பலர் தொலைபேசி வழியாகவும் பலர் தனிப்பட்ட குறுஞ்செய்திகள் வாயிலாகவும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் பல தகவல்கள், பல புலன் விசாரணைகள் இடம்பெற்று வருவதனாலும் சில விசாரணைகளோடு சர்வதேச ரீதியான பல விசாரணைகள் தொடர்புபட்டிருப்பதனாலும் இந்த விசாரணையின் முழுமையடையாத தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடாது என்பதன் அடிப்படையில் சில தகவல்களுக்காக சில காத்திருப்புகள் செய்திருந்தோம். ஆனாலும் கூட இப்போது சில தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சில தகவல்கள் தொடர்பில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமும் இப்போது கிடைத்திருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட 6 பெரும் போதை வஸ்து வியாபாரிகள் அல்லது ஆபத்தான போதை வஸ்துக்களை பயன்படுத்திய 6 வியாபாரிகள், முகவர்கள் அல்லது விநியோகஸ்தர்கள் அறுவர் இந்தோனேசிய போலீசாரின் உதவியுடன் சர்வதேச போலீசாரின் ஆதரவோடு இலங்கை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட சிறப்பு நடவடிக்கையின் வாயிலாக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டது மட்டுமல்லாது அவர்கள் நேற்றைய தினம் UL 365 விமானத்தின் மூலம் விசேட கைதிகளை அழைத்து வருகின்ற ஒரு ஏற்பாட்டின் அடிப்படையில் இலங்கைக்கும் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் தொடர்பில் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைத்துவிட்டன. பெரும் புள்ளிகள் இவர்களுடைய முதலீட்டாளர்களாக பல அரசியல் பிரமுகர்கள் இருப்பது என்கின்ற பின்னணி தகவல்களையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதற்கு மேலதிகமாக இன்னும் பல நெருக்கமான தகவல்கள் இருக்கின்றன. இப்போது தடுப்பு காவலில் கைது செய்யப்பட்டு வைத்திருக்கக்கூடிய இனிய பாரதியின் பல சகாக்கள் உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும். இனிய பாரதி அவர்கள் மன்னார் பகுதியிலே கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவருடைய பாதுகாப்பு அதிகாரி உட்பட இனிய பாரதி ஆகியோர் மன்னார் பகுதியிலே கைது செய்யப்பட்டு நீண்ட நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு அதன் பின்னர் அவர் விடுதலையாகி இருந்ததையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். இப்போது இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டவர்களை ஏன் தொடர்புபடுத்துகிறீர்கள்? இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டவர்களுக்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது என்கின்றதெல்லாம் உங்களுடைய உள்ளங்களில் எழுந்திருக்கக்கூடிய கேள்விகளை எம்மால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆனாலும் கூட அவை தொடர்பில் தான் இப்போது ஒரு சில விடயங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றது அல்லது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் அதிகளவான போதை வஸ்து பாவனையில் ஈடுபட்டார்கள் அல்லது ஈடுபடுத்தப்பட்ட நபர்கள் யார் என்று பார்த்தால் அன்று கால பகுதியில் ட்ரிப்போலி பிளட்டூனில் இருந்த புலனாய்வுத்துறையை சார்ந்திருந்தவர்கள் மற்றும் ஆயுத குழுக்களின் சார்புடையவராக இருந்தவர்கள், விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து பிரிந்தவர்கள் தான் இந்த போதை வஸ்து விநியோகத்தை வடக்கு கிழக்கிலும் குறிப்பாக பல்கலைக்கழகங்களை அண்டிய பகுதிகளிலும் மாணவர்களின் சீர்கேட்டுக்கு அல்லது மாணவர்கள் சீர்கேட்டு செல்வதற்கு பிரதான காரணமாக இருந்தவர்கள். அந்த வகையில் பார்க்கின்ற போது களுவங்கனி பிரதேசத்திலும் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட போதை வஸ்து மாபியாக்களின் போதை வஸ்துக்கள் விநியோகிக்கப்படுகின்ற முகவர்கள் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. அவை தொடர்பான விசாரணைகள் இப்போது மிக நெருக்கமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது களுவங்கனி பிரதேசத்தில் இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகிறது. களுவங்கனி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகம் என்கின்ற பேரில் 200 கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருப்பதாக புலனாய்வுத்துறைக்கு நெருக்கமான இன்னும் ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இப்படி பல விடயங்கள் விசாரணைகளுக்குள் சென்று கொண்டிருக்கின்றன, விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பல விடயங்கள் தொடர்பில் மேலதிகமான தகவல்களை உங்களிடம் கூறுவதாக இருந்தால் அந்த தகவல்கள் நிறைவு பெற்ற பின்னர் அல்லது உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் உங்களிடம் கூற முடியும். ஆனால் இப்போது அந்த விடயங்கள் மேலதிகமாக வந்து கொண்டிருப்பதனால் எல்லாவற்றையும் ஒன்றாகவே இன்றைய நாளில் உங்களிடம் ஒப்புவிக்கின்றோம். இப்படி பார்க்கின்ற போது இனிய பாரதியின் சகாக்களாக செயற்பட்டவர்கள் அல்லது இனிய பாரதியின் அந்த கட்டமைப்பில் இயங்கிய பலர் போதை வஸ்து மாபியாக்களுடன் தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக இனிய பாரதி எதற்காக மன்னார் சென்று அங்கு அன்றைய காலப்பகுதியில் கஞ்சாக்களை எடுத்து வர வேண்டும், அதன் பின்னர் இனிய பாரதியோடு தொடர்பான அம்பாறை மாவட்டத்தில் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பலரும் இன்று பல விடயங்களோடு தொடர்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட உலகின் மிக பெரும் ஆபத்தான மாஃபியாக்கள் என்று கருதப்படக்கூடியவர்கள் இந்த இடத்தில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் சாணி அபேசேகரவினுடைய மிக முக்கியமான ஒரு நடவடிக்கை என்றுதான் இதனை கூற வேண்டும். அவர் திட்டமிட்ட அந்த நடவடிக்கை தான் இங்கு வெற்றியளித்திருப்பதாக கூறப்படுகிறது. அவருடைய சிறப்பு நடவடிக்கையால் தான் இந்தோனேசியாவில் இருந்த அந்த போதை வஸ்து மாபியாக்கள் கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஏன் இதற்குள் இனிய பாரதியை தொடர்புபடுத்துகிறீர்கள்? இனிய பாரதிக்கும் இதற்கும் என்ன தொடர்பு என்று சொன்னால், அந்த தென்னிலங்கையில் இருந்த பிரதான முகவர்கள் இவர்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அல்லது இவர்களோடு தொடர்பான பலரை அவர்கள் முகவர்களாக வடக்கு கிழக்கிலே பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று பார்த்தால் வடக்கு கிழக்கிலே போதை வஸ்து கலாச்சாரம் என்பது ஒரு காலப்பகுதியிலும் இல்லை. 2009க்கு முன்னர் கூட ஆங்காங்கே இந்த விடயங்கள் எதுவுமே நடந்ததாக எந்த ஒரு பதிவும் இல்லை. ஆனால் 2009க்கு பின்னர் திட்டமிடப்பட்ட வகையில் ஒரு இனம் கட்டமைக்கப்பட்டு இன அழிப்பு செய்யப்பட்டது என்பதற்கு இது சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. இதன் பிரதான ஏற்பாட்டாளராக ரிப்போலி பிளட்டோன் அன்றைய காலப்பகுதியில் அதனை இயக்கியவர் முன்னாள் ஜனாதிபதியும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராகவும் இருந்த கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் ஒருவேளை வருகின்ற வாரம் அவர் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல விடயங்கள், இன்னும் நெருக்கமான விடயங்கள் அவர் மீது குற்றச்சாட்டுகளாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றன ஆதாரபூர்வமாக. ஆனால் அவை அந்த விடயம் வெளிவருகின்ற போது எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போது இந்த விடயத்தில் ஒரு கட்டத்தை தாண்டி இருக்கின்றது, ஒரு கட்டத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது என்றுதான் இப்போது இருக்கக்கூடிய மேலதிகமான தகவலாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு மிக அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தின் சிம் முகவராக, அதாவது அந்த சிம், அதாவது ஒரு தொலைபேசி நிறுவனத்தினுடைய சிம் அட்டை மாவட்ட முகவராக அன்றைய காலப்பகுதியில் ராஜபக்சவின் பரிந்துரையின் பேரில் இனிய பாரதி அவர்கள் தான் இருந்திருக்கின்றார். அவருடைய பிராந்திய முகவர்களாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு பிராந்தியங்கள் அந்த சிம்மட்டை முகவர்களுக்கு வழங்கப்படுகின்ற பிராந்தியங்களும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை பிரதேசத்துக்கான சிம்மட்டை முகவராகவும் இனிய பாரதியின் கல்முனை அலுவலகத்தின் பிரதான செயற்பாட்டாளராகவும் பின்னிட்ட நாட்களில் இனிய பாரதியோடு இணைந்து தேர்தல் கேட்டவருமாக இருக்கக்கூடிய டிலு என்பவருடைய வீட்டிற்கு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் நேற்றைய தினம் சென்றிருக்கிறார்கள். இன்றைய தினம் அதைவிட ஒரு அதிர்ச்சியான சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. அதனையும் சொல்லுகிறோம். நீங்கள் அதிர்ச்சியான சம்பவம் என்றால் நாங்கள் உங்களுக்கு இதிலே பல விடயங்களை கூறிவிட்டோம். பல விடயங்கள் கூறியதனால் மீண்டும் கூற தேவையில்லை என்ற அடிப்படையில் கட்டுநாயக்க விமான நிலையம் தொடர்பில் நாம் கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு முன்னர் நாம் உங்களுக்கு இதிலே இந்த தகவலை பகிர்ந்திருந்தோம். அந்த கட்டுநாயக்க விமான நிலையத்திலும் இன்று எதிர்பாராத அதிரடி நடவடிக்கை ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதனை கூறுகின்றோம். இப்போது பார்க்கின்ற போது அந்த டிலு என்கின்ற குறித்த நபருடைய வீட்டுக்கு செல்லுகின்ற போது வீடுகள் பூட்டப்பட்டிருக்கின்றது. குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய விசேட அணியினர் அங்கு செல்லுகின்றார்கள். அங்கு டிலு இல்லை. அதன் பின்னர் பார்க்கின்றார்கள், டிலுவை தேடி போகின்ற போது அவர் எங்கு சென்றிருப்பார் என்று செல்லுகின்ற போது அங்கும் அவர் எங்கும் அவர்கள் தேடுகின்ற இடத்திலும் இல்லை. அதன் பின்னர் பார்க்கின்ற போது அவர் அந்த சுற்று வட்டாரத்திலும் அவர் இல்லாத போது அந்த ஆர்கேம் பகுதி பாடசாலையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கும் அவர்கள் தேடச் சென்ற போது அவர் அங்கு ஒரு சட்டத்தரணியின் உதவியை நாடியதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் அந்த விசாரணைகளுக்காக சென்றவர்கள் அவரிடமிருந்த தேசிய அடையாள அட்டையின் பிரதிகளையும் இன்னும் மேலதிகமான தகவல்கள் சிலவற்றையும் எடுத்துவிட்டு அவர்கள் அங்கிருந்து சென்று விட்டார்கள். ஆனால் நேற்றைய தினம் அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்த போதும் அவர் மறைமுகமாக ஒரு சட்டத்தரணி, அதாவது தமிழரசு கட்சி சார்ந்திருக்கக்கூடிய, என்று தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் பல குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபட்ட பலர் தான் இன்று தமிழரசு கட்சியின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் கோலோச்சுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். அது அம்பாறை தொடங்கி யாழ்ப்பாணம் வரையும் பார்த்தால் அதில் இருக்கக்கூடிய பலர் இன்று tamil தேசியம், தாயகம் அல்லது அர்ப்பணிப்போடு செயற்பட்டவர்கள் எல்லாம் அவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுடைய முகங்கள் பெரிய அளவிலே வெளியிலே தெரியாது. ஏனென்று சொன்னால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பதில்கள் அனைத்துக்குமே இப்போது குற்றவாளிகள் தான் அந்த கட்சியினுடைய பிரதான முகவர்களாக தெரிவு செய்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை நாம் கூறவில்லை, மக்கள் கூறிக்கொள்கிறார்கள். அதனுடைய ஒரு செயற்பாடு தான் அந்த டிலு என்கின்ற நபருக்கான சட்ட உதவியினை கல்முனை பகுதியிலே ஒரு சட்டத்தரணி வழங்கியதாகவும், அந்த குறித்த சட்டத்தரணியானவர் இலங்கை தமிழரசு கட்சியின் மிக முக்கியமான இளைஞர் அணியின் செயற்பாட்டாளராகவும், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பதில் ஒருவருடைய முகவராகவும் அல்லது அவருடைய எடுபடியாகவும் அந்த கட்சியிலே செயற்படுவதாக கூறப்படுகிறது. இது அந்த பிரதேச மக்கள் கூறிய தகவல். இந்த தகவலை உறுதிப்படுத்துவதற்காக ஒரு சில பொதுமக்களோடு கதைத்த போது அவர்கள் இந்த தகவலை கூறினார்கள். இப்போது 2008ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே திருமால் திருச்செல்வம் என்பவர், அவர் விநாயகபுரம் திருக்கோயில் பகுதியைச் சேர்ந்தவர், இனிய பாரதியின் சகாவால் கொலை செய்யப்படுகிறார். கொலை செய்யப்பட்டவர்கள் எவ்வளவு அயோக்கியர்களாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால், அந்த கொலை செய்த பின்னர் அவருடைய கையிலே அணிந்திருந்த திருமண மோதிரத்தை எடுத்து வந்து அவருடைய மனைவிக்கு கொடுத்து, அந்த இனிய பாரதியின் சகா ஒருவர் அவருடைய மனைவிக்கு கொடுத்திருந்தார். அந்த குறித்த மனைவி மட்டக்களப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடை ஒன்றிலே அந்த மோதிரத்தை ஈடு வைத்ததாகவும், அந்த மோதிரம் அந்த நகைக்கடையில் வழங்கப்பட்டதுக்கான குறித்த பற்றுச்சீட்டு இருப்பதனால் அந்த பற்றுச்சீட்டு தொடர்பான விசாரணைகள் இப்போது மேலதிகமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாது களுவாஞ்சிக்குடி பகுதியைச் சேர்ந்த சிந்துஜன் என்பவரும் இனிய பாரதியின் சகாக்கள், அதாவது அன்று பிரித்தெடுத்தார்கள். மட்டக்களப்பையும் திருகோணமலையையும் நான் பார்க்கிறேன் என்று பிள்ளையானும் எடுத்தார், அம்பாறையை நான் பார்க்கிறேன் என்று இனிய பாரதி எடுத்தார். ஆங்காங்கே இனிய பாரதியினுடைய செயற்பாடுகள் மட்டக்களப்புக்குள்ளும் வந்திருந்தது. அந்த வகையில் பார்க்கின்ற போது மட்டக்களப்பு சிந்துஜன் என்பவர் அவரும் படுகொலை செய்யப்படுகிறார். சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு அவர் எங்கென்றில்லை. ஆனால் அவர் புதைக்கப்பட்ட இடம் தொடர்பில் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு மிக நெருக்கமான ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. அந்த தகவலின் அடிப்படையில் அந்த அவர் புதைக்கப்பட்ட இடத்தை தோண்டி எடுப்பதற்கான நீதிமன்றத்தின் உதவியை நாடுவதற்கும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எல்லா இடங்களையும் கூறிவிட்டீர்கள், மேலதிகமாக ஏதாவது இடங்கள் இருக்கிறதா என்று நீங்கள் கேட்கிறீர்கள், புரிகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாழைச்சேனை கருவாக்கணி பகுதியிலும் கூட ஒரு விசேட தேடுதல் நடவடிக்கை ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. நேற்று முன்தினம், அதற்கு முந்தைய தினம் விநாயகபுரம் பகுதியிலும் ஒரு தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கின்றது. சில இடங்களை நோட்டமிட்டிருக்கிறார்கள். அவை தொடர்பில் சட்ட ரீதியாக எவ்வாறு அணுகலாம் என்பதனை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இப்போது மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. சாணி அபயசேகரவின் ஒரு கண்டிப்பான உத்தரவாக இருப்பது, என்ன நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக இருந்தாலும் அதில் மேலதிகமாக சட்ட ரீதியாக அல்லது சட்டத்துக்கு உட்பட்ட வகையில் அந்த நடவடிக்கைகளை எடுக்கும்படியாக சாணி அபயசேகரவின் கண்டிப்பான உத்தரவுக்கமைய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இப்போது சில விடயங்களுக்கான சாட்சியங்களை திரட்டுகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது மேலதிகமாக இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கைது நடவடிக்கைகள் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நாங்கள் உங்களுக்கு இதே தளத்திலே குறிப்பிட்டிருந்தோம். குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் வேண்டுகோளுக்கு அமைவாக பலருக்கான பயண தடைகள் விமான நிலையத்திலே விதிக்கப்பட்டிருக்கின்றன. பிள்ளையான் இனிய பாரதியின் கைதை அடுத்து மேலதிகமான பலருடைய பெயர்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றன. 2 பேருடைய பயண தடைகளை வெளிப்படையாக குறிப்பிட்டிருந்தோம், பிள்ளையான் மற்றும் சுரேஷ் ஆலை போன்றவர்களை. இப்போது இன்னும் ஒரு மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. கட்டுநாயக்க விமான நிலையத்திலும் கூட கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இனிய பாரதியின் கல்முனையைச் சேர்ந்த சகாவான டிலு என்பவரை நேற்றைய தினம் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் விசாரணை செய்ததாக நாங்கள் இப்போது குறிப்பிட்டிருந்தோம். அவர் மேலதிக விசாரணைக்காக கொழும்புக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. 2 வாரங்களுக்கு முன்னால் தப்பிச் செல்ல முயற்சி செய்த இனிய பாரதியின் மற்றொரு சகாவான பரமேஸ்வரன் என்பவர் கட்டுநாயக்க விமான நிலையத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். பரமேஸ்வரன் இந்த Seithigalukku Appal நிகழ்ச்சியை பார்த்திருந்தால் அவர் கட்டுநாயக்க விமான நிலையம் சென்றிருக்க மாட்டார். குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரிடம் அவர் தன்னை ஒரு சாட்சியாக மாற்றியிருப்பார் அல்லது சரணடைந்திருப்பார். அவர் இவ்வாறு செல்ல முற்பட்டமையானது இப்போது இன்னும் ஒரு மேலதிகமான வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு விடயத்தை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் இலங்கையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சும் கூறிக்கொண்டிருக்கின்றது. நீங்கள் என்ன குற்றச் செயல்களில் ஈடுபட்டாலும் உடனடியாக அரச சாட்சியாக மாறுங்கள், அல்லது உங்களிடம் இருக்கக்கூடிய உண்மையான தகவல்களை வெளிப்படுத்தினால் சட்ட ரீதியாக உங்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் பரிசீலிக்கலாம் என்கின்ற ஒரு தகவலை கூறியிருக்கின்றார்கள். பல சாட்சிகள் மறைந்து வாழ்வதாக கூறப்படுகிறது. இது அங்கிருக்கக்கூடிய தகவல். இந்த காலப்பகுதியிலே இந்த டிலு அல்லது பரமேஸ்வரன் தொடர்பில் கூறப்படுகின்ற தகவலை பார்க்கின்ற போது 2007ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 28ஆம் தேதி உதயகுமார் திருக்கோயில் பிரதேச சபையினுடைய தவிசாளர் படுகொலை செய்யப்படுகிறார். வாளால் வெட்டப்பட்டு கைக்குண்டொன்றை பயன்படுத்தித்தான் அவர் படுகொலை செய்யப்படுகிறார். இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் கடந்த ஜூன் 6ஆம் தேதி திருக்கோயில் வைத்து இனிய பாரதியிடம் அவரது சகாவான மட்டக்களப்பு சந்திவெளியைச் சேர்ந்த தவசீலன் என்பவரை சந்திவெளியிலும் வைத்து கைது செய்திருந்தார்கள். இந்த அடிப்படையில் அதன் பின்னர் இந்த கைது செய்யப்பட்ட இனிய பாரதியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இனிய பாரதி வழங்கிய மேலதிக தகவலின் அடிப்படையில் தான் இப்போது இந்த சில கைதுகள் இடம்பெறுகின்றன. இனிய பாரதியின் இன்னொரு சகாவான வவுணதீவு பாவக்கொடியைச் சேர்ந்தவரும் காரதீவில் வசிப்பவரும் தான் குறித்த பரமேஸ்வரன். வெளிநாட்டுக்கு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு ஊடாக செல்ல முற்பட்ட போது கடந்த 12ஆம் தேதி இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட இருவரையும் விசாரணைக்காக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் கொழும்பு தலைமை அலுவலகம் எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்போது இங்கு பல விசாரணைகள், பல விடயங்கள் உங்களுக்கே குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அம்பாறையில் கைதென்கிறீர்கள், மட்டக்களப்பில் தோண்டப்படுகிறது என்கிறீர்கள், கட்டுநாயக்காவில் கைதென்கிறீர்கள் என்று. இந்த விடயத்தில் இன்னும் ஒரு விடயம் பார்க்கப்படுகிறது. இதில் சில வேளை இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய சில சட்ட புலமையாளர்கள் சட்ட ஆலோசனை வழங்கலாம் என்று பொதுமக்கள் முணுமுணுக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இப்போது இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடியவர்களை பார்த்தால் தேசியம் தாயகம் பேசக்கூடியவர்கள் எல்லாம் பின்வரிசைக்கு அனுப்பப்பட்டு இந்த சமூகத்திலே பல விடயங்களிலே பொதுமக்களால் வெறுக்கப்பட்ட அல்லது பொதுமக்களால் துரத்தப்பட்டவர்கள் தான் இன்று முன்வரிசைக்கு எடுத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். குறித்த அந்த டிலு என்கிறவருடைய உறவினர் கூட இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கிய பிரமுகராக கல்முனை பகுதியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு பார்க்கின்ற போது மக்கள் அச்சமாக இருப்பது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் கைது செய்கிறார்கள், ஒருவேளை இவர்களுக்கு யாராவது காப்பாற்றி விடுவார்களோ என்கின்ற ஒரு அச்சம் அவர்கள் மத்தியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்கு. இந்த விசாரணைகள் அடுத்த கட்டத்தை அடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டம் வாழைச்சேனை கர்வாக்கணி பகுதியிலும் நேற்று முன்தினம் நேற்றைய தினம் தேடுதல் வேட்டைகளும் சில அங்கு நிலம் அகழுகின்ற நடவடிக்கைகளும் இடம்பெற்றிருக்கின்றன. அதே போன்று விநாயகபுர பகுதியிலும் இந்த நடவடிக்கைகள் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தத்திலே இப்போது சாட்சிகளோடு நீதிமன்றத்தின் உதவியை நாடுவதற்குத்தான் அவர்கள் முயற்சி செய்வதாக கூறப்பட்டிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், நீதிமன்றத்தை நாடுகின்ற போது நீதிமன்றத்தின் குறித்த சாட்சிகளூடாக நீதிமன்ற கட்டமைப்பை பயன்படுத்துவதற்கு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவுக்குரிய அதிகாரிகள் விசேட உத்தரவுகளை பிறப்பித்திருப்பதாகவும் அங்கிருக்கக்கூடிய மிக நெருக்கமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விசாரணைகள் தீவிரமடைகின்றது. பல விசாரணைகள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவை பொறுத்தவரையில் கிழக்கு மாகாணத்தில் 3 அணிகளாக செயற்படுகின்றார்கள். ஒரு அணியினர் இனிய பாரதியின் விவகாரங்களை பார்ப்பதோடு, இன்னும் ஒரு அணியினர் பிள்ளையான் விவகாரங்களை பார்ப்பதோடு, இன்னும் ஒரு அணியினர் லஞ்ச ஊழல் மற்றும் காணி விவகாரங்களை பார்த்து வருவதாக கூறப்படுகிறது. 3 அணியினரும் பலத்த வேகத்தோடு மட்டக்களப்பு மாவட்டத்தில் தகவல்களை சேமிப்பதிலும் கைது நடவடிக்கைகளை மேற்கொள்வதிலும் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. அதற்கு மேலதிகமாக நாங்கள் இதே தளத்தில் குறிப்பிட்டிருந்தோம், குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய முக்கிய அதிகாரிகள் வெளிநாடு பயணம் என்று 2 மாதங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தோம். அவற்றின் ஒரு பாகமாகத்தான் இந்தோனேசியாவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கைது இடம்பெற்றிருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றுக்கும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் அங்கிருக்கக்கூடிய காவல்துறையின் உதவியுடன் சிலரை கைது செய்ய முயற்சி செய்திருப்பதாக கூறப்படுகிறது. குற்றச் செயல்கள் இலங்கையில் இடம்பெறுகின்ற குற்றச் செயல்களுக்கு காரணமானவர்கள் என்று கடத்தல், கப்பம் பெறுதல் மற்றும் பல விடயங்களோடு தொடர்புபட்டவர்கள் என்றுதான் அந்த நடவடிக்கைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஒருவர் கட்டுநாயக்காவில் கைதாகி இருக்கின்றார், ஒருவர் மீது விசாரணை இடம்பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட இனிய பாரதி அவர்கள் பல விடயங்களை சாட்சியாக மாறி இப்போது வெளிப்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. தன்னுடைய பெயரை பயன்படுத்தி பலர் பல காரியங்களில் ஈடுபட்டார்கள் என்றுதான் அவர் இப்போது வாக்குமூலம் வழங்கி கொண்டிருக்கின்றார். எனவே இன்னும் பல கைதுகள் வடக்கு கிழக்கில் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக மட்டக்களப்பு அம்பாறை பகுதியில் இனிய பாரதியின் சகாக்களாக செயற்பட்டவர்கள் இப்போது இனிய பாரதியினுடைய ஒரு சகா என்று குறிப்பிடுவதை விட கருணா அலுவலகம் என்று களுவாஞ்சிக்குடி பகுதியிலே இயங்கிய ஒரு அலுவலகத்திலே அங்கே ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தவர் ஒருவர் இப்போது பட்டிருப்பு தொகுதியில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபை ஒன்றில் தவிசாளராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவர் பயன்படுத்திய ஸ்பிளண்டர் மோட்டார் சைக்கிள், அதி உயர் மோட்டார் சைக்கிள் ஒன்றை பயன்படுத்தி சில நாசகார வேலைகளில் ஈடுபட்டதாகவும் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. அவர் இப்போது ஒரு மிக முக்கிய கட்சியினுடைய தவிசாளராக பட்டிருப்பு தொகுதியில் இருப்பதுடன் அவர் அன்று கருணாவோடு சேர்ந்து இயங்கியதோடு தேற்றாத்தீவு பகுதியிலே பொறியியலாளரின் படுகொலை தொடர்பிலும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கின்றது, அவருக்கு அது தொடர்பான மேலதிகமான விடயங்கள் தெரியும் என்கின்ற தகவலை அவருக்கு தொடர்பான குடும்ப உறுப்பினர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். குறித்த நபர் இப்போது தேசியம் பேசிக்கொண்டு பல அபிவிருத்திகளை செய்வதாக கூறப்படுகிறது. இவ்வாறு இப்போது எல்லோரும் ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு கூடாரமாக ஒரு tamil தேசிய கட்சி என்று கூறுகின்ற தமிழரசு கட்சியை பயன்படுத்துகிறார்களா என்றும் மக்கள் கேள்வி கேட்கின்றார்கள். எனவே இனிவரப்போகின்ற நாட்களில் பல கைதுகளை எதிர்பார்க்கலாம், பல விசாரணைகளை எதிர்பார்க்கலாம். கட்டுநாயக்க விமான நிலைய பகுதி மேலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதோடு பலருடைய பெயர்கள் புகைப்படங்களோடு அந்த அலுவலகங்களிலே தொங்கவிடப்பட்டிருக்கின்றது. யார் கைது செய்யப்பட போகிறார்கள், யார் யார் கைதுக்குள் வரப்போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எவ்வளவு அநியாயங்கள் செய்தவர்கள் தப்பிச் செல்லலாமா? நீதி மறுக்கப்படுகின்ற போது அவர்கள் நீதவான்களாக மாறி இருக்கின்றார்கள். பலர் பல இடங்களிலே தாங்கள் காவல் நிலையங்களை கூட நடத்தி இருக்கின்றார்கள் இந்த ஆயுத குழுக்களில் இருந்தவர்கள். விரைவில் இன்னும் பல கைதுகளை எதிர்பார்க்கலாம் என்று கூறப்படுகிறது. பல கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன, மிக இரகசியமாக இடம்பெற்றிருக்கின்றன. பல கைதுகளை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் வெளிப்படுத்துகிறார்கள் இல்லை. மிக நீண்ட தேடுதலின் பின்னர் தான் அவையும் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. வெகு விரைவில் மண்டூர் முருகன் ஆலயத்தை மையப்படுத்தி இடம்பெற்ற ஒரு கொலை சம்பவம் தொடர்பான விசாரணையும் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அது தொடர்பான மேலதிகமான தகவல்களை இந்த தளத்திலே பகிர்ந்து கொள்ளலாம் என்று அவை தொடர்பில் எம்முடைய மேலதிகமான அணியினர் அது தொடர்பான விசாரணை கோப்புகளை தேடுகின்ற பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். விரைவில் மண்டூரில் இடம்பெற்ற படுகொலை, அதே போன்று இன்னும் பல இடங்களில் இடம்பெற்ற படுகொலை தொடர்பான ஆவணங்களை இந்த Seithigalukku Appal பார்க்கலாம் என்கின்ற தகவல்களோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.